நம்ம எல்லாருக்கும் டேபிள் என்று தெரியும். டேபிள்னால் உடனே நமக்கு ஞாபகம் வர்றது மேஜை, நம்ம உக்காந்து படிக்கிற இடம் சொல்லுவோம். சேரு, டேபிள், அதுதான் டேபிள். அப்போ இந்த கணக்கெல்லாம் வச்சுருப்போம். அந்த 1 2 3 1 1 2 அப்படிலாம் வந்து ஒரு வச்சுருப்போம். 2 2 4, 3 2 6, 4 2 8, 5 2 10 அப்படி சொல்லுவோம். இது வந்து கணக்கோட டேபிள். இது வாய்ப்பாடுன்னு சொல்லுவோம். இதை நம்ம வாய்ப்பாடுன்னு சொல்லுவோம், டேபிள். அடுத்தபடியாக வீட்டில் இருக்கிற ஒரு டேபிள் சொன்னேன். இப்போ ரெண்டாவதாக இப்போ வாய்ப்பாடு மேத்ஸு, அதனுடைய டேபிள். இப்போ மூணாவதாக நான் சொல்ல போகிறது தான் முக்கியமானது. அது என்ன? Periodic table. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கவங்களுக்கு, வேதியியல் படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மற்றவங்களுக்கு தெரியாது. மெண்டலீஃப் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் ஒரு டேபிளையே அறிமுகப்படுத்தினார். என்ன அறிமுகப்படுத்தினார் அப்படின்னா, இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் பிரித்தார். மெட்டல், நான் மெட்டல் அப்படின்னு பிரித்தார். அதெல்லாம் எதை அடிப்படையில் பண்ணார்னா, அந்த அணுவோட வச்சு தான். இந்த அணுவில் இருக்கக்கூடிய அந்த இருக்கிற புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான், நியூக்ளியஸ், அப்புறம் இந்த ஆர்பிட், அந்த சுற்றி வரக்கூடிய பாதை, அதை வச்சு தான் அதை ஆராய்ச்சி பண்ண தான் பண்ணாங்க. ஒன்று ஒரு 2ஆம் நூற்றாண்டு அல்லது 3ஆம் நூற்றாண்டுக்கு தான், அதுக்கு முன்னாடி கிடையாது. அதை நாம் கெமிஸ்ட்ரியில் படிக்கும்போது எனக்கு தெரியும் பீரியாடிக் டேபிள்னு சொல்லிட்டு. முதல்ல ஹீலியம்னும்பாங்க. அதுக்கு ஒரே ஒரு எலக்ட்ரான் தான் இருக்கும். எல்லாமே அதுதான், ஒன்று தான். நியூக்ளியஸ் இருக்கும். அப்புறம் அதே போல் வந்து சோடியம், பொட்டாசியம் அப்படின்னு பிரிப்பாங்க. உலோகங்களை பிரிப்பாங்க. உலோகம் இல்லாததை அலோகம்னு சொல்லுவாங்க. அதில் இந்த கரி, பாஸ்பரஸு, சிலிக்கான், ஆன்டிமனி இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் அந்த பீரியாடிக் டேபிளில் நம்ம பார்க்கலாம். கெமிஸ்ட்ரி படிக்கிறவங்களுக்கு, ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கே சொல்லிடுறாங்க இப்போல்லாம். இப்போ ஹை ஸ்கூல் போகிறாங்க போதே அவங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்லி கொடுப்பாங்க. இப்போ சில பொருள்கள் மட்டும் பார்த்திங்கன்னா அது பல வடிவங்களில் இருக்கும். இப்போ நம்ம விஷ்ணு வந்து அவதாரம் எடுத்ததாக சொல்லுவாங்க, 10 அவதாரம் எடுத்தாங்க. அதை போல் சில மூலப்பொருள்கள் வந்து அவதாரம் எடுத்துள்ளது. அப்படி தான் உங்களுக்கு விளக்கம் சொல்ல முடியும். இப்போ பாஸ்பரஸ்ன்னு சொன்னோம்னா ரெட் பாஸ்பரஸ், அதுக்கப்புறம் எல்லோ பாஸ்பரஸ் அப்படிம்பாங்க. பாஸ்பரஸ்னால் பாஸ்பரஸ்னால் அது ஒரு தனிமம். அது எல்லோ கலரில், மஞ்சள் கலராகவும் இருக்கும், சிகப்பு கலராகவும் இருக்கும். அது பாஸ்பரஸ்னால் பாஸ்பரஸ் தான். அதே போல் கந்தகம், சல்ஃபர்னு சொல்லுவோம். அந்த சல்ஃபர் எடுத்துட்டோம்னா அது பல விதமாக இருக்குது, பல வடிவத்தில் இருக்குது. அதுவும் அதனுடைய வெவ்வேறு ஒரு உருவத்தில் இருக்குது. அவதாரம் தான் அதெல்லாம், அவதாரம் எடுத்தது தான். விளக்கறதுக்காக நான் இதெல்லாம் சொல்கிறேன் நான், எப்படி அவதாரம்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த காலத்தில் இல்லை, இப்போ தான் அவங்களே சொன்னாங்க அவதாரம் எடுத்தாங்க அப்படிங்கிறது. இதெல்லாம் முன்னாடியே இருக்குது, நமக்கு எல்லாருக்கும் தெரியல. கெமிஸ்ட்ரி பற்றி நமக்கு தெரியல. ஆனால் அணு இருக்குது அப்படிங்கிறது ஔவையார் சொல்லியிருக்காரு. அணுவை துளைத்து ஆழ் கடலுக்கு சென்றால் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்குது ஔவையார் சொன்னதா. அப்போ அணுவை பற்றி ஔவையாருக்கு தெரிஞ்சிருக்கு. எப்போ 1000 வருஷமாக, அதுக்கு முன்னாடியே, 1000 வருஷத்துக்கு முன்னாடியே, 2000 வருஷம் கூட சொல்லலாம். அப்போவே திருவள்ளுவர் காலத்தில், அதுக்கு பின்னாடியோ முன்னாடியோ இருக்கலாம் ஔவையார். அவங்கள அணுவை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இரும்பை கண்டுபிடிச்சது எப்போ? 2000 வருஷத்துக்கு முன்னாடி. நம்ம வந்து அந்த கீழடி நம்ம தமிழ்நாட்டிலே இருக்குது. அங்கே தோண்டி எடுக்கும்போது அந்த இரும்பு பாறைகள்லாம் கிடச்சிது. அந்த இரும்புலேயே பார்த்தீங்கன்னா அவதாரம் எடுத்திருக்கு. பாஸ்பரஸு, அதுக்கப்புறம் பெரிக்குன்னு சொல்லுவாங்க, பெரிக்கு ஃபெரஸ் அப்படின்னு ரெண்டாக சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் அதனுடைய எலக்ட்ரானுடைய கான்ஃபிகரேஷன் அது கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது போல் எல்லாமே இதெல்லாம் வந்து அவதாரம் எடுத்திருக்கு. பல தனிமங்கள் அல்ல பல உலோகங்கள் இருக்குது. எப்படி இந்த நம்ம ஒரு இரும்பை வச்சு சூடுபடுத்தினோம்னா இந்த முனையிலேருந்து அந்த முனைக்குள்ளே உடனே சூடு ஆகிடுது. ஏன் எப்படி நமக்கு சூடு வந்தது அப்படின்னா அதுக்கு விளக்கம் சொல்கிறதுக்கு தான் நமக்கு வந்து அந்த இரும்பை பற்றி சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த நம்ம இரும்பை சூடு வந்து அணுக்கள் இருக்குது. அந்த ஒரு அணுலேருந்து அடுத்த அணுக்கு அது வந்து நகருது, அப்படியே எடுத்துக்குது. அது நம்ம எப்படி வந்து உடம்பு மேலே சூடு படும்போது தண்ணி பட்டால் நமக்கு எப்படி காஞ்சி போகுதோ அதுபோல் அந்த சூடு அடுத்த அணுவுக்கு போகுது. இப்படி கடந்து போகுது. எவ்வளோ நேரத்தில் கடந்து போகுது? சடனாக இந்த முனையில் தொட்டால் அந்த முனை போயிடுது. ஒரு கம்பியை பழுக்க வச்சோம்னா உடனே அப்படியே பழுப்பாக மாறி போயிடுது. கையை தொட்டால் கையெல்லாம் புண்ணாயிடும், எரிஞ்சே போயிடும். அந்த அளவுக்கு வந்து அதில் இருக்குது. இது எல்லாம் நமக்கு எப்படி சொல்கிறோம் அப்படின்னா இந்த கெமிக்கல் வச்சு தான். ரசாயனம்னு சொல்லுவோம், வேதியியல்னு சொல்லுவோம். அதை வச்சு தான் எல்லாமே இருக்குது. இதை வச்சு தான் அவங்க அந்த பீரியாடிக் டேபிள் என்ற மெண்டலீஃபோட டேபிள் எடுத்தாங்க. அது நம்மளுடைய ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு தெரியும், காலேஜ் படித்தவங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு சாதாரணவங்களுக்கு தெரியாது. அது விளக்கி சொன்னால் தான் தெரியும். நான் அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். இதை பற்றி நான் யோசனை பண்ணிக்கிட்டே வந்தேன், எல்லாருக்கும் சொல்லணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் எல்லா உலோகம் தெரியாது.
இந்த இப்போ டங்ஸ்டன் சுரங்கம், அதுக்கு ஒரே ஒரே பிரச்சனையாக இருக்குது. அந்த டங்ஸ்டன்லேருந்து தயார் பண்ண வச்சு தான் நமக்கு அந்த பல்பில் ஒரு சுருள் சுருளாக இருக்கும். அது டங்ஸ்டனால் தயாரானது. அது வந்து ரொம்ப அதிகமாக இருந்தால் தாங்கும். அந்த அளவுக்கு அதனுடைய இதை பொறுத்து இருக்குது, தன்மையை பொறுத்து இருக்குது. மெல்லிசாக இருந்ததுன்னா அதிக ஒளி வரும், கனமான இதுவாக வச்சா வெளிச்சம் கம்மியாக இருக்குது. சமயத்தில் அதிக சூடு ஆயிடுச்சுன்னா, கரண்ட்டு அதிகமாக போச்சுன்னா கட் ஆகிடும், பல்புலாம் ஃபியூஸ் ஆகிடுதுன்னு சொல்லுவோம். கரண்ட்டு பாஸ் ஆகாது. எப்படி நமக்கு கரண்ட்டு மேட்டூர்லேருந்து கரண்ட்டு வருது, எல்லா இடத்துக்கும் போகுது. எப்படி போகுது? அந்த காப்பர் கேபிள் வழியாக போகுது. காப்பர் கேபிள் எப்படி போகுது? அங்கேருந்து பூமியில் புதைச்சோ இல்லை வானத்துலேயோ வச்சு போகுது. அப்போ அங்கே தொடங்க ஆரம்பிக்கிற மின்சாரம் நமக்கு சென்னையில் வந்து சேருது, மேட்டூர்லேருந்து சேலத்துலேருந்து இங்கே வந்து சேருது. இது அணுமின் நிலையம் இருக்குது கல்பாக்கத்தில். கல்பாக்கத்தில் உற்பத்தி பண்ணுற அந்த மின்சாரம் எல்லா இடத்துக்கும் போகுது. அணுமின் நிலையம் இருக்குது. அப்போ நீராவியை வச்சு தயார் பண்ணக்கூடிய அதில் இருக்க ஒரு மின்சாரம் இருக்குது. பல விதமாக வந்து இன்றைக்கி வந்து மின்சாரத்தை பண்ணுறோம். மின்சாரத்தை சேமித்து வைக்க முடியும். டேபிள் வச்சு நம்ம டேபிளில் அந்த பேட்டரியை வச்சு நம்ம சேவ் பண்ணுறோம். பேட்டரி வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த மொபைல் யூஸ் பண்ணுறேன், இதில் பேட்டரி இருக்குது. அதுக்கு லித்தியம்ங்கிற ஒரு பொருள் தான் அதை யூஸ் பண்ணுறாங்க, வடிவமைக்கிறாங்க. அதனால் அது வந்து அதுக்கு எடுத்துக்குது. அது போக போக வந்து போயிடுது. இப்போ நம்ம லைட்டும் இதில் வச்சுருக்கோம். நம்ம சொல்கிறதெல்லாம் அந்த இப்போ நான் பேசுகிறேன், இதை வந்து யூடியூப்பில் போய் நான் பதிவு பண்ணுறேன். யூடியூப் எங்கே இருக்குது, எங்கே இருக்குன்னே தெரியாது, கண்ணுக்கே தெரியாது. அது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கம்ப்யூட்டரில் வச்சுருக்காங்க. இங்கே போகிறதெல்லாம் அங்கே போய் சேர்ந்துடுது, அடுத்த செகண்டே போய் சேர்ந்துடுது. இதெல்லாம் விஞ்ஞான வளர்ச்சி. விஞ்ஞானத்தினால தான். நான் இன்னும் நிறையா சொல்லலாம், ஆனால் இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 8 நிமிஷம் தாண்டி போச்சு. விஞ்ஞானத்தை விளக்கிறதுக்கு தான், அந்த அணுவை எடுத்துக்கிறதுக்கு தான் எலக்ட்ரானு, புரோட்டான், நியூட்ரானு இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத பொருள். நம்ம எல்லாம் மொத்தமாக பார்க்கும்போது ஒரு கல்லை பார்க்குறோம், என்ன பார்க்குறோம், இரும்பை பார்க்குறோம், அல்லது கரியை பார்க்குறோம். அதை பகுத்து ஆயும்போதும் தான் நமக்கு வந்து அதனுடைய துகள்கள் தெரியும், இல்லைன்னா தெரியாது. நம்ம வீட்டில் பார்த்தோம்னா தூசு வந்து படியும். அந்த தூசு எங்கேருந்து வந்தது அப்படின்னா அந்த கல்லெல்லாம் பொடியாக மாறி தூசாக வருது. கண்ணுக்கு தெரியாது, கண்ணில் பட்டுதுன்னா நமக்கு உறுத்துது. இப்படி தான் நமக்கு விஞ்ஞானத்தை தெரிஞ்சுக்கணுன்னா நமக்கு வந்து அதை பற்றி கொஞ்சம் அதிகமாக படிக்கணும், பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரணும். அதனால் நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால், சரி என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் கருத்துக்களை சொல்லலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.